வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்களுடன் பேசுவது காமெடி அரசர். இப்போ நம்மளோட சேனலில் புது வீடியோஸ்லாம் வரப்போகுது. இந்த லாகோ சேனலை போன லாகோ சேனல் மாதிரி நினைக்காதீங்க. இந்த லாகோ சேனல் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தலைப்பு தமிழ் நீர் மேலாண்மை. நம்ம கவர்மெண்ட் இப்போ நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் விவசாயிகளுக்காக கொண்டு வராங்க. அதுக்கு ஒரு காமெடி கான்வர்சேஷன் மூலம் பார்க்கலாம் வாங்க. என்னய்யா இது, இவர் வந்து என்னமோ சொல்லிட்டு போயிட்டாரு. இந்த இப்போ நம்ம என்ன சொல்கிறது? சரி வா, சொட்டு நீர் பாசனத்தை பற்றி சொல்லுவோம். முதல் முதல்ல தமிழ்நாட்டில் சொட்டு நீர் பாசனம் எங்கே ஆரம்பிச்சதுன்னு சொல்ல. அப்படியா? அது நம்ம திருச்சியில் இல்லை தஞ்சாவூரில்? ஏயா ஏயா திணற, திருச்சி தாயா, கரெக்டாக தான் சொல்லியிருக்கேன். சொட்டு நீர் பாசனம் எதுக்காக வந்துச்சுன்னு சொல்லையா? சொட்டு நீர் பாசனம் நம்மளுடைய நாட்டோட அடித்தண்ணியை மேம்படுத்துறதுக்காக வந்தது. ஏயா அடித்தண்ணின்னு சொல்கிறேன், அப்புறம் அடிச்சுட்டு போட போகிறாங்க. அது அடித்தண்ணி இல்லையா, கிரவுண்ட் வாட்டர். ஆங்கிலத்தில் சொன்னால் கிரவுண்ட் வாட்டர், தமிழில் சொன்னால் அது அடித்தண்ணி தானே ஐயா. சரி, விஷயத்துக்கு வருவோம். இந்த நீர்ப்பாசனத்து மூலம் மக்களுக்கு எப்படி சேவைலாம் வருதுன்னா, நம்ம யாரையும் நம்பி தண்ணீருக்கு செலவிட தேவையில்லை. நம்மளுக்கு அரசாங்கமே இந்த உதவிகளை செஞ்சு தருது. இப்போ இந்த ஸ்க்ரீனில் வர இந்த ஒரு பிரதான் மந்திரி தண்ணீர் பாசன திட்டம் 2020-21ஓடதும். தேவைப்பட்டால் உங்கள் நண்பருக்கும் பகிருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ வேணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை அடுத்தவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் விவசாயியாக இருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள். சொல்ல மறந்துட்டேன், இது போன வருஷத்தோட மாதிரி தாள் தான். அதனால் இந்த வருஷத்தோட நீங்கள் அப்ளை பண்ணி வாங்கி யூஸ் பண்ணுங்கள். நன்றி.